கத்தரியில் ஒருங்கிணைந்த முறையில் பயிர் மேலாண்மை செய்து பயனடைந்த திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் தாலுகா சித்தாத்தூர் கிராம வேளாண்மையாளர் R. சந்திரசேகர் அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா கத்திரி சாகுபடி பண்ணுறேன். இது எப்படி பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு வந்து விரை விடணும், நாற்றுங்காலை ரெடி பண்ணணும். நாற்றுங்காலை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா மொய்க்க மொய்க்க எருவு தான் கொட்டணும். மாட்டு சாணமும் இல்லை ஆட்டு சாணமும் கொட்டணும். கொட்டினா தான் மகிழ்ச்சியெல்லாம் வரும். நிலத்தை நல்லா 2 வாட்டி 3 வாட்டி புழுது ஓட்டணும். எவ்வளோ எவ்வளோ ஆழம் ஓட்டுறோமோ அவ்வளோ எவ்வளோ வேர் நல்லா இறங்கும். அப்போ தான் நம்மளுக்கு காய் நல்லா சாகுபடி ஆகும். அது எப்படி நடணும்னா செடி பார்த்தீங்கன்னா 3க்கு 3, இந்த 3 இருக்கணும், இந்த 3 இருக்கணும், ரெண்டு பக்கமும் 3 3, 3க்கு 3 அப்படி இருந்தால் தான் நல்லா மகிழ்ச்சியில் இந்த ஹைட்டு வரும்போது கரெக்டாக கேப்போடு இருக்கும். இது எப்படி எனக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்ம KVK மூலயமா சொல்லி கொடுத்தாங்க. இது ஒரு 5 நாள் ட்ரைனிங் போனேன் நான். இதனால தான் எனக்கு நிறைய மகிழ்ச்சிகள் வந்திருக்கு. அவங்க சொல்லவே இந்த நுண்ணூட்டி கலவி எதுவாக இருந்தாலும் அவங்க சொல்லவே தான் எனக்கு இந்த மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடிலாம் எங்கள் தாத்தாலாம் நடுவார். எப்படின்னா கிட்ட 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 நடுவார். ரொம்ப கத்திரியாக கிட்ட கிட்ட நட்டு ரொம்ப நஷ்டம்தான் ஏற்படும். இப்போ KVSL மூலியமாக போனோம்னா நிறைய சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்தனால இந்தமாரி கேப் விட்டு கத்திரிக்காய் நடுறது, எருவு கொடுத்து, எருவு மூலிமா நுண்ணூட்டு கலவி சேர்த்து கொடுக்கறது, அதெல்லாம் இன்னும் நிறைய கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் பூ வந்து நிறைய கொட்டும். நிறைய கொட்டுறதுனால எனக்கு மகிழ்ச்சியில் கம்மியாக தான் இருக்கும், அவ்வளோ சாகுபடி வராது. இதனால என்ன, நான் நுண்ணூட்டி கலவைன்னு ஒரு பவுட்ரு ஒன்று கொடுத்தாங்க. 1 கிலோ பவுட்ரு லிட்டருக்கு 100 கிராம் அப்படின்னு சொல்லி அளவில் கொடுத்தாங்க. அது அடிச்சதுலேருந்து காய் நிறைய பிடிக்குது, பூ நிறைய எடுக்குது. அதனால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோன்னா விளைய வச்சிடறோம், வியாபாரம் பண்ண மாட்டோம். நம்ம நேரடியாக நம்ம கொடுக்க மாட்டோம். நம்ம எப்பவுமே வியாபாரிகளை தான் கொடுப்போம். வியாபாரிகளை கொடுத்தா என்ன பண்ணுவான், கிலோவுக்கு 10 ரூபா 5 ரூபா தான் கொடுப்பான், நம்மளை ஏமாற்றிடுவான். நம்ம நேராக மக்களுக்கு கொடுத்தோன்னா அதனால் நமக்கு நம்ம லாபம் வருதுன்னா நமக்கு அது கூடிய லாபம் வரும், டபுள் மடங்கு லாபம் வரும். கத்திரிக்காய் களை நிறைய வரும். களை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணுன்னா நட்டு ரெண்டு வாரம் 3 வாரத்தில் தண்ணி கட்டிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து களை வெட்டணும். களை வெட்டினா 2 களை 3 களை தொடர்ந்து வெட்டினா தான் பெரிய செடியாக இருக்கும்போது பில்லு நிறைய இருக்காது. பருவம் பார்த்தீங்கன்னா தை மாதம் நடுவோம், அப்புறம் ஆடிப்பட்டு 2 பட்டு தான். இப்போது தை மாதம் முடிஞ்சிச்சு, இப்போ ஆடிப்பட்டு நட்டுக்கிறேன். இப்போ நட்டதுனால இப்போது ஆடிப்பட்டை கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். மழை காலத்தினால பூச்சி அடிக்கும், அது தான் பார்த்து சமாளிக்கணும். இது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 1.5 மாதத்துல காய் இறங்கிடும். 45 நாளில் காய் ஏறி கண்டிப்பாக இறங்கிடும் நட்டுது. அறுவடை பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 முறை, செவ்வாய்க்கிழமை அப்புறம் சனிக்கிழமை 2 நாள் அறுவடை பண்ணணும். அப்படி பண்ணால் தான் நம்ம மீடியம் காயாக வரும், இல்லைன்னா பெருசு பெருசாகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா 50 சென்ட் நட்டுக்கிறோம். இப்போ 50 சென்ட்டில் எவ்வளோ மகசூல் வரும்னா கத்திரிக்காய் வந்து 50 கிலோ ஒரு வாரத்துக்கு. ஒரு அதான் செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் சனிக்கிழமை இன்னொரு 50 கிலோ, மொத்தம் 100 கிலோ கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா நல்ல வியாபாரம் பண்ணணும்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் ஆர். சந்திரசேகர் அவர்களை 0638397853 1 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.